Welcome back to our channel Manakkar Aasiriyar Saravanan YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Aasiriyar Saravanan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு 5 நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இது தொடர்பாக பள்ளி கல்வி இயக்குனருடைய அஃபிஷியல் ப்ரொசீடிங் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டர் கண்ணப்பன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பள்ளி கல்வி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி அனைத்து வகை பள்ளிகளுக்கு போகி பண்டிகையினை கொண்டாட 14/1/2026 அன்று விடுமுறை அறிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ நாளையிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொங்கல் ஹாலிடே வந்து ஸ்டார்ட் ஆகுது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி அனைத்து வகை பள்ளிகளுக்கும் போகி பண்டிகையினை கொண்டாட நாளை 14/1/2026 அன்று 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்படுகிறது. மீண்டும் அனைத்து பள்ளிகளும் ஜனவரி 19ஆம் தேதி வழக்கம் போல் இயங்கும் அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் 38 மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சர்க்குலர் வந்து பாஸ் பண்ணிட்டார். அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள், தாளாளர்கள் மற்றும் முதல்வர்களுக்கு தெரிவித்து கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் பள்ளி கல்வித்துறை இயக்குனர். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஸ்பெஷல் கிளாஸஸ் இந்த மாதிரி எதுவுமே கண்டக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க. பள்ளிகளுக்கு விடுமுறை தமிழக அரசு அறிவிப்பு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நாளை ஜனவரி 14ஆம் தேதி போகி பண்டிகை அன்று அனைத்து விதமான பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவித்து பள்ளி கல்வி இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. பொங்கல் பண்டிகைக்கு சொந்தக்காரர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக இந்த விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், பள்ளிகளில் கண்டிப்பாக வந்து சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே பொங்கல் பண்டிகையினை முன்னிட்டு இன்றும் நாளையும் அந்த டிரான்ஸ்போர்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இது நேற்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பாக வெளியாகிருக்கு. விடுமுறை அறிவிப்பு. பொங்கல் பண்டிகையினை ஒட்டி ஜனவரி 14ஆம் தேதி நாளை முதல் ஜனவரி 18ஆம் தேதி வரை அனைத்து வகை பள்ளிகளுக்கும் விடுமுறை. போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை சனி ஞாயிறு 5 நாட்கள் அனைத்து வகை பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ நாளைய தினத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. மெயினாக பப்ளிக் எக்ஸாமினேஷன் ஒரு பக்கம் இருக்குது, ரிவிஷன் டெஸ்ட்லாம் இருக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகை பொறுத்த வரைக்கும் கொண்டாடுங்க. அதே மாதிரி ஸ்டடீஸில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ 5 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு லீவ் கொடுத்துருக்காங்க பொங்கல் பண்டிகைக்கு. இந்த விடுமுறை வந்து பிரயோஜனமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் important question paper presentation video, practical examination update எல்லாமே வரும். அந்த அப்டேட்லாம் வரும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar Saravanan YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த மெயினான அப்டேட்லாம் தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். நன்றி.